இங்கே இருபத்தி ஏழாம் தேதி நடந்த நிகழ்வுக்கு அங்கே கொடுத்த வந்து பந்தோபஸ்து வந்து ஐநூறு காவல் அதிகாரிகள், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் மூன்று ஏடிஎஸ்பிஸ், நாலு டிஎஸ்பிஸ், பதினேழு இன்ஸ்பெக்டர்ஸ், ஐம்பத்தி எட்டு சப் இன்ஸ்பெக்டர்ஸ், மீண்டும் எல்லாம் சேர்த்து மொத்தமாக வந்து ஐநூற்றி ஃபைவ் ஹண்ட்ரட் போல் ஒரு ஸ்ட்ரென்த் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஐஜி சென்ட்ரல் ஜோன் இங்கே தான் கேம்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அன்னைக்கு வந்து ஐஜி சென்ட்ரல் ஜோன் வந்து இங்கே வந்து கேம்ப் பண்ணி ஃபுல்லாக மானிட்டர் பண்ணி வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக.
பொறுப்பு டிஜிபி ஒரு பேட்டி கொடுக்குறாரு, ஐநூறு பேர் பந்தோபஸ்துல இருந்தாங்க. ஐநூறு பேர், ஐநூறு பேர்ல இல்லைங்கண்ணா. ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ், கார்டு, வண்டிக்குள்ள உட்கார்ந்து இருந்தவங்க, இவங்கெல்லாம் சேர்த்துனா ஐநூறு. கீழ இருந்த போலீஸ்காரங்க எத்தனை பேர்? நூறு பேர் கூட இல்ல. ஒரு வண்டியில ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் முப்பது பேர் உட்கார்ந்து இருப்பாங்க. அந்த கணக்கு எழுதி ஐநூறுன்னு சொன்னால ஏத்துக்க முடியாதுங்க. ஒரு கூட்டம் வரும்னு தெரியும், அது பத்தாயிரமோ இருபதாயிரமோ ஐம்பதாயிரமோ நம்பரை விடுங்க. ஒரு கூட்டம் வரும் என்று தெரிந்த பிறகு சரியான காவல்துறையை கீழே டிப்ளாய் பண்ணணும் அல்ல, அதையே செய்யாம இன்னைக்கு ஐநூறுன்னு மழுப்புறாங்க. ஐநூறுங்கிறது கீழே இல்லைங்கண்ணா. டிராபிக் போலீஸ் இருந்தாங்களா? கீழே லாண்ட் ஆர்டர் போலீஸ் இருந்தாங்களா? இல்ல, அவங்க எல்லாம் ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ், அதுலயே முன்னூறு பேர் போயிருப்பாங்க. அதனால இவ்வளவு பெரிய கூட்டம் சேரும் இடத்துல மிக குறைந்த காவல்துறையை டிப்ளாய் பண்ணிட்டு என்ன அவங்க கண்ட்ரோல் பண்ணிருக்கிறாங்க?